அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம வழிபாட்டில் என்ன பார்க்க போறோம்னா, கார்த்திகை மாதம் 2வது சோமவார வழிபாடு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என் சேனல் பார்க்குற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய 2வது சோமவாரம், அதாவது 2வது திங்கட்கிழமை, சிவபெருமான் வழிபாட்டிற்கு இந்த நாள் மிக மிக உகந்தது. உங்கள் கோரிக்கை எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரி, இன்றைய தினம் அந்த ஒரு வேண்டுதலை மனதில் நினைத்து இந்த ஒரு மாலையை மட்டும் கட்டி சிவபெருமான் கழுத்தில் போட்டுவிட்டால் உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிச்சயமாக நிறைவேறும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. வாழ்க்கையில் வீழ்ச்சியை மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருப்பவர்கள் இந்த மாலையை சிவபெருமான் கழுத்தில் போட்டு பாருங்கள். பிறகு உங்கள் வாழ்க்கையில் வீழ்ச்சி என்ற வார்த்தைக்கும் இடம் இருக்காது. இன்று 25/11/2024 கார்த்திகை மாதம் 2வது திங்கட்கிழமை விரதம், சோமவார விரதம். சிவனுக்கு உகந்த வில்வ இலைகள் வாங்கிக் கொள்ளுங்கள். 21 வில்வ இலைகளை கிள்ளி தனித்தனியாக எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சின்ன கிண்ணத்தில் மஞ்சள் போட்டு அந்த மஞ்சளுடன் கொஞ்சம் பன்னீர் ஊற்றி அதை கொஞ்சம் குழைத்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மஞ்சள் தொட்டு வில்வ இலையில் நமசிவாயா என்ற மந்திரத்தை எழுத வேண்டும். ஊதுபத்தி குச்சி அல்லது தீப்பெட்டி குச்சி இப்படி எதிலாவது தொட்டு எழுதிய பிறகு ஈரத்தில் அந்த மஞ்சள் கொஞ்சம் கலைந்தாலும் எந்த தவறும் கிடையாது. நீங்கள் எழுதுவது உங்களுக்கும் உங்களுடைய மனதிற்கும் தெரிந்தால் மட்டும் போதும். அந்த எழுத்து அடுத்தவர்கள் கண்களுக்கு தெரிய வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். கொஞ்ச நேரம் அந்த மஞ்சள் காய்ந்த பிறகு வில்வ இலைகளை எல்லாம் ஒரு மஞ்சள் நிற நூலில் வைத்து மாலையாக கட்ட வேண்டும். அந்த இலைகளை சுருட்டி மாலையாக கட்டினாலும் சரி, அல்லது அதனுடைய காம்புகளை நூலில் தொடுத்து மாலையாக கட்டினாலும் சரி, அது உங்களுடைய சௌகரியம் பார்த்து நீங்க உங்க மாலையை கட்டினால் போதும். அந்த மாலையை கட்டும்போது உங்கள் மனதில் வேண்டுதல் வைக்க வேண்டும். அந்த மாலையை கொண்டு போய் சிவபெருமான் கழுத்தில் போடும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்களை மனதார நினைத்து கொள்ளுங்கள். ஒரு வேண்டுதல்கள் இருக்க வேண்டும். தாய்மார்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். தந்தை இந்த பரிகாரத்தையும் செய்யலாம். தன்னுடைய குழந்தை நன்றாக படிக்க வேண்டும், குழந்தைக்கு இருக்கக்கூடிய நோய் நொடி தீர வேண்டும், நம் வீட்டில் எல்லோரும் ஆரோக்கியமுடன் நலமுடன் இருக்க வேண்டும். அப்படி உங்களுடைய வேண்டுதல்கள் என்ன வேண்டுதல்கள் இருந்தாலும் சரி, ஆனால் ஒரே ஒரு வேண்டுதல் வைத்து மட்டும் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். இந்த வேண்டுதலை செய்து பாருங்கள், நிச்சயம் அந்த வேண்டுதல் உங்களுக்கு பலிக்கும். உங்களுக்கு பண பிரச்சனை இருக்கு, திருமணமாக லேட் ஆகுது, உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், அப்படி உங்களுடைய எந்த வேண்டுதல்கள் இருந்தாலும் இந்த வில்வ இலையில் மஞ்சளும் பன்னீர் குழைத்து ஓம் நம சிவாயா என்ற எழுத்தை எழுதுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் பலிக்கும். ஏதாவது ஒரு கோரிக்கையை வைத்து மாலையை கட்டுங்கள்.
கார்த்திகை சோமவார தினத்தில் இந்த வில்வ இலை மாலை கொண்டு போய் சிவபெருமான் கழுத்தில் போடுங்கள் அல்லது குருக்கள் கையில் கொடுத்து விடுங்கள். அவ்வளவுதான். இன்னைக்கு சோமவார நாளில் இந்த வழிபாட்டை தவற விட்டுறாதீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய கார்த்திகை மாத சோமவார நாளில் இந்த மாலையை சிவபெருமானுக்கும் கட்டி போடலாம். நிச்சயம் நல்லது நடக்கும். நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் நீங்க செய்து பாருங்கள். சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வில்வ இலை. அந்த வில்வ இலையில் அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை எழுதி உங்களுடைய வேண்டுதல்கள் சிவபெருமானிடம் சொல்லிட்டு அந்த மாலையை கட்டி சிவபெருமான் கழுத்தில் போடுவதால் கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக 100% நிறைவேறும். அதோட உங்க வீட்டில் சிவபெருமானோட சிலை, லிங்கம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த லிங்கத்திற்கு இன்றைய தினத்தில் நீங்கள் அபிஷேக ஆராதனை செய்து வழிபாடு செய்யலாம். லிங்கம் இல்லாதவங்க வெறும் ஃபோட்டோ மட்டும் வச்சுருக்கீங்கன்னா அந்த ஃபோட்டோவுக்கு சந்தன குங்குமம் வைத்து விட்டு பூக்கள் வைத்து அலங்காரம் செய்து உங்கள் வீட்டில் ஒரு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இன்றைய தினத்தில் பஞ்சாட்சர மந்திரம் ஓம் நம சிவாய அந்த மந்திரத்தை 108 முறை சொல்வது மிகவும் நல்லது. அவ்வளோதான்ப்பா. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி.